ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாவு இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் வந்து நான் சப்பாத்திக்கு தான் போவேன். எல்லாருமே அப்படிதான் நினைக்கிறேன். உப்புமா அதிகமாக யாருக்கும் பிடிக்காது இல்லையா? சப்பாத்தியே செஞ்சிடலாங்க, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. விதவிதமான மிக்சிங்கெல்லாம் போட்டு சப்பாத்தியை கலர்ஃபுல்லாக கொடுத்துடலாம். ஆனால் அதுக்கு சைட் டிஷ் செய்யணுமே. அந்த சைட் டிஷ் வந்து சிம்பிளாகவும் இருக்கணும், டேஸ்டியாகவும் இருக்கணும், வெரைட்டியாகவும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு மூணு விதமான சைட் டிஷ்ஷோட இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்டான சப்பாத்தியோட தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை கொண்டு வந்திருக்கேன். முதல்ல வந்து நம்ம ஸ்வீட்டோட கொண்டாடுங்கிற மாதிரி ஸ்வீட்டோடைய ஆரம்பிச்சிடலாம். ஒரு மேங்கோ புட்டிங் டெசர்ட் செஞ்சிருந்தேன், டூ இன் ஒன் அந்த மேங்கோ புட்டிங். அதோட ரெசிபி வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். இன்னைக்கு நான் என்ன சப்பாத்தி செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னா கேரட் சப்பாத்தி. ஸோ கேரட்டை வந்து முதல்ல பெருசாக கட் பண்ணிட்டு மிக்சியில் போட்டு அந்த பியூரி மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வேற எதுவும் பெருசாக சேர்க்க வேண்டாம். இந்த வெறும் கேரட் கிரே அந்த இந்த கேரட் ஜூஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கூட நான் வந்து புரோட்டீன் மிக்ஸ் செஞ்சுருந்தேன், அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன் குழந்தைங்களுக்காக செய்யறதுக்காக. இந்த புரோட்டீன் மிக்ஸ் வந்து எப்படி செய்யணுங்கிறதையும் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த சப்பாத்தியை கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து நீங்கள் நல்லா நல்லா சாஃப்டாக பிசையணும். சப்பாத்தியோடைய அந்த சாஃப்ட்னஸ், ஃப்ளஃபினஸ் எல்லாமே நம்ம எவ்வளோ டைம் எடுத்து நல்லா சாஃப்டாக பிசைகிறோமோ, நல்லா அடித்து பிசைகிறோமோ, சப்பாத்தி வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். அதுக்கு மேலே கொஞ்சம் நான் எண்ணெய் ஊற்றி ஒரு துணியை போட்டு மூடி வச்சிடறேன். இப்போ நான் மூணு விதமான கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கான வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணிக்கிறேன். உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸு, அப்புறமா வந்து கேரட், கேப்சிகம், ஆனியன், தக்காளி. ஸோ முதல்ல நம்ம செய்ய போகிறது எல்லா காயும் சேர்ந்த ஒரு சிம்பிளான ஒரு கிரேவி. அதுக்கு கேரட், பீட்ரூட், ஆனியன், தக்காளி, அப்புறம் இஞ்சி. இந்த மாதிரி நீட் நீட்டாக இஞ்சியை கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்க்கக்கூடாது, இஞ்சி தான் சேர்க்கணும். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்சம் சால்ட்டை போட்டு குக்கரில் ஒரே ஒரு விசில் எடுத்துக்கலாம். இப்போ செகண்ட் கிரேவிக்கு பாசி பருப்பை நான் ஊற வச்சுட்டேன். இப்போ ஊற வச்ச பாசி பருப்பு அங்கே இருக்கட்டும், அதை கழுவி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர்லயே நம்ம வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து சப்பாத்திக்கு செகண்ட் சைட் டிஷ்ஷுங்க. ரொம்ப டேஸ்டியான ஒரு மூங் தால். இது சப்பாத்திக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நல்லா பொடியா கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க, பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து பூண்டும் இஞ்சியும் இப்படி ஸ்லைஸ் பண்ணி அதை சேர்த்துக்கணும். தக்காளி சேர்த்துக்கணும், ஒரு ஒன்றரை தக்காளி சேர்த்துக்கோங்களேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை ஆட் பண்ணிட்டு கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்த்து உப்பு சேர்த்து நம்ம ஊற வச்சிருக்கிற அந்த மூங்காலையும் சேர்த்து கூடவே ஒரு ஒன்றரை சைஸ், ஒரு சின்ன சைஸா இருந்தா ரெண்டு சேர்த்துக்கோங்க, பெரிய சைஸா இருந்தா ஒண்ணு இல்லைன்னா ஒன்றரை உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு போட்டால் தான் இதுக்கு டேஸ்டா இருக்கும். கொஞ்சம் வதக்கி விட்டு இந்த குக்கர்ல மூடி வச்சு ஒரு அஞ்சாறு விசில் நல்லா மெத்தனை வேகிற அளவுக்கு அதை வேக விட்டுருங்க.
ஸோ அந்த பக்கம் வேகட்டும். அடுத்த சைட் டிஷ் நம்ம செஞ்சுக்கலாம். கட கட கடன்னு செஞ்சிடலாங்க. எல்லாமே சிம்பிள் தான். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் சூடானே அதில் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் கடுகு சேர்த்ததுக்கு அப்புறமா பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் இதுக்கு நல்லா இருக்கும். லைட்டாக அந்த டிரான்ஸ்பரண்டா ஆகும் இல்லையா கண்ணாடி பதத்துல, அந்த அளவுக்கு வதக்கினா போதும். ஓவரா குக் பண்ணிடாதீங்க. இதை ஆற விட்டுருங்க. இன்னொரு பாத்திரத்துல துருவன தேங்காவை சேர்த்துக்கோங்க. துருவன தேங்காய் நிறைய பேர் எண்ணெயில வதக்குவாங்க, பட் பச்சையா சேர்த்தாவே நல்லா இருக்கும். இப்ப நல்லா ஆறுன இந்த வெங்காயம் கடுகு கலவையில அந்த தேங்காவோட சேர்த்து நல்லா பீட் பண்ண தயிரை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையும் ஒரு சைட் டிஷ்ஷா வச்சிருங்க. இந்த சைட் டிஷ்ஷு ரொம்ப சிம்பிள் தான், ஆனா டேஸ்ட்டு செமையா இருக்கும். நான் சொல்லித்தர இந்த மூணு சைட் டிஷ்ஷுமே பேச்சுலர்ஸ் கூட ஈஸியா செஞ்சிடலாம். இந்த வெறும் இந்த தயிர் பச்சடியை வச்சே நீங்க சப்பாத்தி வச்சு சாப்பிட்டுடலாம். நீங்க லஞ்ச் பாக்ஸ் கூட கட்டி கொடுக்கலாம். நீங்க வேலை பண்றவங்களா இருந்தா நீங்களும் எடுத்துட்டு போகலாம். இப்போ கேரட் சப்பாத்தி நல்லா ஊறிடுச்சு. இந்த சைட் டிஷ் எல்லாம் நம்ம சைட் பை சைடு ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு சைட் டிஷ் ஆல்ரெடி ரெடி ஆயிடுச்சு, தயிர் பச்சடி. தயிர் பச்சடி இப்படி செஞ்சு பாருங்க, நீங்க கண்டிப்பா என்ன பாராட்டுவீங்க. இப்ப பாருங்க, இந்த கேமரால உங்களுக்கு கலர் எப்படி தெரியுதுன்னு தெரியல. நல்லா ஆரஞ்சு எல்லோயிஷ் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. கேரட் சப்பாத்தி நெய் போட்டு சுட்டு கொடுங்க, அதுதான் நல்லா இருக்கும். இப்போ இந்த பருப்பு நம்ம வேக வச்சிருந்தோம் இல்லையா, அது நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ திக்கான தேங்காய் பால் ஊற்றி உப்பு காரம் சரி பண்ணிக்கோங்க. நான் இதுல ரெண்டு இல்லைன்னா மூணு பச்சை மிளகா மட்டுமே சேர்த்திருக்கேன். மிளகாய் தூளெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த பச்சை மிளகா தான் இந்த காரத்துக்கே. அவ்வளோதான், நல்ல டேஸ்டியான ஒரு மூங் தால் சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம காயெல்லாம் வேக வச்சோம் இல்லைங்களா, அதுக்காக ஒரு கடாயை சூட் பண்ணி எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு சீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சோம்பு விருப்பப்பட்டா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கேப்சிகம் வந்து நம்ம குக்கர்ல வேக வைக்கல, கொஞ்சம் கிரன்ச்சியா இருக்கணும் இல்லையா. ஸோ கொஞ்சமா வதக்கி விட்டு நம்ம வேக வச்சிருக்கோம் இல்லையா பீட்ரூட், கேரட், ஆனியன், தக்காளி, இஞ்சி இது எல்லாமே சேர்த்து இது கூட கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. காய் ஆல்ரெடி வெந்துருச்சு. ஆனா இது மொத்தமே வந்து நீங்க ரொம்ப வேக வைக்காம கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டா தான் டேஸ்ட்டு. ஸோ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், சால்ட்டு, தனியாத்தூள், மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்து பெப்பர் சேர்த்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு தூவி இறக்கிட்டிங்கன்னா இது மூணாவது சைட் டிஷ் ரெடி. இப்போ பாருங்க, மூணு விதமான சைட் டிஷ், அப்புறம் கேரட் சப்பாத்தி அடிப்பொடியாக செஞ்சாச்சு. இந்த மூணுல எனக்கு எது பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா மூணுமே சூப்பராக இருக்குங்க. ஒன்றுக்கு ஒன்று பீட்டு பீட்டு தாங்க. எது பிடிக்குன்னே சொல்ல முடியாது. எல்லாமே சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். மூணு வெரைட்டியான சைட் டிஷ்ஷோட நீங்கள் சப்பாத்தி கொடுத்த திருப்தியும் உங்களுக்கு இருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரி வீட்டில் இருக்கவங்க சந்தோஷமாக சாப்பிட்ட ஹாப்பினஸும் அவங்களுக்கு இருக்கும். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் சர்வ் பண்ணிடலாம். கேரட் சப்பாத்தி நான் எல்லாருக்குமே நெய் போட்டு தான் இன்னைக்கு செஞ்சுருக்கேன். கம கமன் வாசனையோட இதில் ப்ரோட்டீன் பவுடரும் சேர்த்துருக்கோம் இல்லையா? ஆனால் ஹெல்த்தியான சப்பாத்தி. இப்போ மூங் தால் கிரேவி, அப்புறமா வந்து எல்லா காயும் சேர்த்த ஒரு கிரேவி, அப்புறமா அந்த தயிர் பச்சடி. இது கூட வெள்ளரிக்காய், கேரட் எது வேணால் கட் பண்ணி இங்கே சைடில் வச்சு சாப்பிட்டு பாருங்க. பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம் தானே? உங்களுக்கு இந்த ரெசிபி எல்லாம் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு என்னோட ரெசிபிஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சீக்கிரமா சந்திக்கிறேன். Until then, bye. Enjoy your day.